வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ எங்கெல்லாம் பிரச்சாரம் போறாரோ அங்கெல்லாம் பாஜகவையும் சரி, அண்ணாமலை அவர்களையும் சரி, modi அவர்களையும் சரி கடுமையாக விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காரு. நேற்று நடந்த பிரச்சாரத்தில் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அண்ணாமலைக்கு நாம் அதிமுகவினர் பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதிமுக அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு பிறகு 100 ஆண்டுகளுக்கு அதிமுக என்ற இயக்கம் வந்து இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக இயங்கும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் வந்து பேசினாங்களே, அதை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு அதிமுகவினரும் உழைப்போம் உழைப்போம் உழைத்து கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப களப்பணி ஆட்சிக்கு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து வேணும்னே சண்டைக்கு வம்பு சண்டைக்கெல்லாம் போக மாட்டோம். ஆனால் வந்த சண்டையை வந்து நம்ம வந்து விட மாட்டோம். பாஜகவுக்கு நம்ம பாடத்தை வந்து கற்பிக்கணும், அண்ணாமலைக்கு பாடத்தை வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா ஒவ்வொரு மேடையிலையும் அதிமுக ஒரு மாதிரியான இயக்கம், பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் பேசிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரே ஒரு ஸ்டேட்ல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில், அதுவும் மக்கள் மன்றத்தில் கிடையாது, எப்போவோ போயிருச்சு, சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்படி வந்து வீரவசனம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாஜக எத்தனை ஸ்டேட்ல ஆளுங்கட்சியாக இருக்கு, எத்தனை ஸ்டேட்ல எதிர்கட்சியாக இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் இந்தியாவுடைய மேப் எடுத்து பார்த்து தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மேடையிலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கணக்கு வந்து சொல்றாரு. என்னன்னா, அதிமுகவுக்கு 2 கோடியே 6 லட்சம் தொண்டர்கள் இருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வந்து சொல்றாரு. 2 கோடியே 6 லட்சம் தொண்டர்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் 2016 சட்டமன்ற தேர்தல், 2011 சட்டமன்ற தேர்தல், இது எல்லாத்தையும் நீங்க தேடி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது இப்போ 2016 எடுத்துக்குவோம். 2016 அதிமுக தனித்து வந்து போட்டி போட்டாங்க. அந்த 2016 அதிமுகவுக்கு 1 கோடியே 78 லட்சம் ஓட்ஸ் வந்து போலாயிருக்கு. 1 கோடியே 78 லட்சம் பேர் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க 2016. ஜெயலலிதா அவர்கள் ஹை பவர்ல இருக்கும்போது 1 கோடியே 78 லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப 2 கோடியே 6 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க, சாரி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கணக்கின் அடிப்படையில் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. 2011 சட்டமன்ற தேர்தலில் 1 கோடியே 40 லட்சம் பேர் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2016 1 கோடியே 78 லட்சம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாஜகவினர் சொல்றாங்க. இதுல முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை பிளவுபடுத்த பாஜக வந்து முயற்சி செஞ்சுச்சு, அதிமுகவை உடைக்க முயன்றது பாஜக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இதுக்கு பாஜகவினருடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுகக்குள்ள பெரிய ஒரு சலசலப்பு வந்து போணுச்சு, இதை நம்ம பார்த்துருப்போம். 2016ல இருந்து 21 வரைக்கும் அதிமுகனால ஆட்சி நடத்த முடியுமா, இல்லை இடையிலேயே கவர்மெண்ட் வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பாஜக தான், மத்திய அரசாங்கம் தான் முழுமையான ஆதரவை அதிமுக கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. அதன் காரணமாக தான் 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி நீடிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்து நீடிச்சாரு. இதை பாஜகவினர் சொல்லலை. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த அவருடைய அணியில இருக்கக்கூடிய நிறைய பேர் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களே இதை ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க. பல வீடியோக்கள் வந்து இருக்கு, அவங்க ஒத்துக்கிட்டு பேசின நேர்காணல் வீடியோலாம் இருக்கு. அதை வேணா நாங்கள் வந்து ஷேர் பண்றோம் அப்படின்னு பாஜக சொல்றதை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. அது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. 2016 17 இந்த காலகட்டத்தில் அதிமுக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து ஃபேஸ் பண்ணும்போது பாஜக ஃபுல் சப்போர்ட்டை வந்து பண்ணாங்க. இப்போ வரைக்குமே பாஜக வந்து அதிமுக அணிக்கிட்ட முன்வைத்த டிமாண்ட் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு அணி, அவருடைய தலைமையில் ஒரு அணி செயல்படுறது, சசிகலா அவர்கள் தலைமையில் ஒரு அணி செயல்படுறது, டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையில் ஒரு அணி செயல்படுறது வந்து திமுகவுக்கு வசதியாக வந்து போயிடும். அதனால எல்லாமே ஒன்றாக சேருவோமே, ஒரே கூட்டணி அமைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏவுக்கு கீழே இவங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு பாஜக சொன்னாங்க. ஆனால் அதுக்கு வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு சம்மதம் வந்து தெரிவிக்கல. இல்லை உங்க கூட்டணிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்னா வரணும், இவங்க எல்லாம் பிரிஞ்சவங்க எல்லாம் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறதான் பாஜகவுடைய நிலைப்பாடா வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அதிமுகவை உடைக்க முயன்றது பாஜக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. முக்கியமா இன்னைக்கு பெரிய டிபேட்டா மாறி இருக்கிறது என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு இபிஎஸ் பேசினார்ல, அதுவும் அதிமுக ஒரு மாதிரியான கட்சி பார்த்து பேசு அப்படின்னு இபிஎஸ் பேசினதான் இப்ப விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. ANI செய்தி நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ANI செய்தி நிறுவனத்துல நேற்று நடந்த நேர்காணல்ல பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலை குறித்து அவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ஒரு இளைஞர், மிக துடிப்பாக அவர் வந்து கட்சி பணியை வந்து பார்த்துக்கிருக்காரு. கட்சியை வளர்ப்பதற்காக கடுமையான ஹார்ட் ஒர்க் வந்து பண்றாரு. ஒரு பெரிய ஒரு பொறுப்பு ஐபிஎஸ் கேடர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் அதிமுக பக்கம் போயிருக்கலாம், திமுக பக்கம் போயிருக்கலாம், போயிருந்தா பதவி கிடைச்சிருக்கும், போயிருந்தா பணம் வந்து கிடைச்சிருக்கும். அதை விட்டுட்டு அவர் பாஜக பக்கம் வந்து சேர்ந்தாரு. அப்போ எந்த ஒரு பிரதிபலனும் பாராம பாஜக வந்து தன்னை வந்து இணைத்து கொண்டு கட்சிக்காக இவ்வளவு தீவிரமாக வந்து களப்பணியாற்றிக்கு இருக்கார் அண்ணாமலை. அவரை எப்போதுமே வந்து பாஜக கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ANI செய்தி நிறுவனத்தில் வந்து பேசியிருக்காரு. இப்போ புரிஞ்சுக்கோங்க, மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர், உலகத்திலே மிகவும் பவர்ஃபுல்லான லீடர் நரேந்திர மோடி அப்படிங்கிற மனிதர் அண்ணாமலை மீது எவ்வளவு பாசம் வச்சு அண்ணாமலையுடனான பாண்டிங் குறித்து அவர் பேசுறதை வந்து புரிஞ்சுக்கோங்க. சும்மாவா அண்ணாமலைக்கு இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் வந்து மோடி வந்து கொடுத்தாரு? தமிழக பாஜக தலைவராக இருந்த எவ்வளோ பேர் இருந்திருக்காங்களே, இது வரைக்கும் யாருக்குமே இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் கொடுத்ததில்லை. ஏன் அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்க? Annamalai future of Tamil Nadu, future of India அப்படிங்கிறதுக்காக தான் பாஜகவுடைய மேலிடம் அண்ணாமலைக்கு இசட் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுத்து பாதுகாத்துக்கு இருக்காங்க, அவருடைய பாதுகாப்பை பலப்படுத்துறாங்க அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்போ பாஜக அதிமுக இடையே இந்த டாபிக்ல டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத modi அவர்கள் ANI செய்தி நிறுவனத்தில் பேசினார் பார்த்தீங்களா, அதை இப்போ ஒவ்வொரு மத்திய அமைச்சர்களும் அண்ணாமலை குறித்து ஸ்பெசிஃபிக்காக பேசியிருக்கார்ல, அதை ஒவ்வொரு மத்திய அமைச்சர்களும் இப்போ வந்து ஷேர் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பியூஷ் கோயல் அவர்கள் சமூக வலைதளத்தில் இதை ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ மத்திய அமைச்சர்களும் அண்ணாமலை மீது நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க, அண்ணாமலை மீது மிகுந்த ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.